அன்பான மரியாதையான சந்திப்பு, அவ்வளவுதான். அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக அப்புறம் அதை எல்லாம் என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொன்னா நீங்க நாங்க உங்க ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் உங்க முன்னாடியே பேசிட்டு இருந்திருக்கலாமே. இப்ப நானும் ஐயா ரஜினிகாந்தை சந்திச்சது நாங்க ரெண்டு பேரும் சங்கினா, அந்த ஐயா ரஜினிகாந்த் அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலையும் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சிருக்கீங்க. நீங்க எப்படி சங்கியா சொங்கியா நீங்க?
ரஜினி சந்திச்சிருக்கீங்க, அவருடைய ரசிகர்கள் நம்ம இருக்க விஜய்க்கு எதிராக இருக்கிறதுக்கு சார் இதுதான்.
இது கேள்வி கேட்கறதே உங்களுக்கு ஒரு அசிங்கமா தெரியலையா? நீங்க அது அப்படிலாம் பேசக்கூடாது. நாங்க அன்பான மரியாதையான சந்திப்பு, அவ்வளவுதான். அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளவு சிறுமைப்படுத்தி ஒன்று ஒன்றையும் சிந்திக்கிறீங்க? அப்படிலாம் யோசிக்காதீங்க.
சார் அப்போ
ரஜினி சாரோட சந்திப்பு எதன் அடிப்படையில் சார் சந்திப்பு? அதுக்கு
என்ன சொல்லிட்டாரு,
நான் ஏன் சந்திச்சேன், எத்தனை நேரம் எவ்வளோ நேரம் சந்திச்செல்லாம் நீங்கள் போட்டீங்க. நீங்களா ஒன்று போடுறீங்க, வேற இதை என்ன சொல்றது?
சார் அந்த அதானி
சந்திச்சா ரெண்டு பேரும் என்ன பேசுவோம்? திரைப்படம் பேசுவோம், அரசியல் குறித்து பேசுவோம், அது பேசியிருப்போம்ல, அதுதான் செய்தி. அப்புறம் அதை எல்லாம் என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொன்னா நீங்க நாங்கள் உங்க ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் உங்க முன்னாடியே பேசிட்டு இருந்திருக்கலாமே.
தனிச்சு போயிருக்க
ஏன்னா தனியாக சொல்லுங்க. வேற என்ன?
சார் அந்த அதானி அமெரிக்கா குற்றச்சாட்டு பிடிவாரண்ட் வச்சிருக்காருன்னு சொல்லி.
அதானியோட கூட்டு வச்சிருக்க இவங்களுக்கும் ஒரு அழைப்பானை அனுப்புனா நல்லா இருக்கும். இவங்க தானே பேசுறாங்க. இவங்க எந்த அதானி எதிர்கட்சியா இருக்கும்போது அதானியை பேசுனதை நீங்க பார்த்தீங்க. அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்கு. அவரோட சேர்ந்து எத்தனை இப்ப இந்த சூரிய ஒளியில் மின்பூங்கா அமைக்கிறதெல்லாம் அவரு இதில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்றாங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா என்ன? எப்படிப்பட்ட ஆட்சி? 22 23 அந்த ஓராண்டுல மட்டும் இந்த நியாய விலை கடையில், அதாவது ரேஷன் கடையில் அரிசி மட்டும் 1900 கோடிக்கு வந்து என்ன சொல்றது மூட்டையை ஏற்றி இறக்குறதுனால சிந்தி இருக்குன்றாங்க. எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது அதானியை குறை சொன்னாங்க. சரி, அதானி தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல, உங்களெல்லாம் கேட்கிறேன், யாரை சந்திச்சாருன்னு சொல்லுங்க. இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர், ஒரு பணக்காரர், உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, யாரை சந்திச்சார்? ஏன் நீங்க எல்லாம் அதுக்கு அந்த செய்தியை போடவே இல்லை? யாரை சந்திச்சார், என்ன பேசுனாங்க, எதுவுமே இல்லையே. ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்காரு.
சங்கி என்றால் தோழர் சொல்லுகிறீங்களா?
சங்கின்னா நண்பன் இருக்குது. இப்ப நானும் ஐயா ரஜினிகாந்தை சந்திச்சது நாங்க ரெண்டு பேரும் சங்கினா, அந்த ஐயா ரஜினிகாந்த் அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலையும் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சிருக்கீல்ல, நீங்க எப்படி பெரிய சங்கியா சொங்கியா நீங்க? இல்ல லுங்கியா அங்கியா?
இதெல்லாம் ஒரு கேள்வி யார்கிட்ட கேட்கறதுன்னு இருக்குல்ல. என்கிட்ட கேட்டா நான் அப்படி ஒரு கேள்வி கேட்பேன்ல. நான் அவரை சந்திச்சது நாங்கள் ரெண்டு பேரும் சங்கி ஆயிட்டோம்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறீங்களே, நீங்கள் அப்போ சங்கியா இல்லை ஜிங்கியா? அதுக்கு பேர் என்ன? இதெல்லாம் என்ன என்ன இது இது ஏதோ ஒரு கேள்வி கேட்டு மடக்குறீங்களா அதெல்லாம்? ஏங்க.
சார்.